Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான ராகி ஹெல்த்தி ட்ரிங்க் வந்து எப்படி Complan பவுடரோட மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ஆஃப் கேஜி ராகி மாவு எடுத்து அதை ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. கேஸை சிம்லே வச்சு ராகி நல்லா மணம் வர்றது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கைவிடாமல் வறுத்து விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும், கருகாமல் இருக்கும். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். ராகி மாவு நல்ல மணம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு சூடு வந்து கொஞ்சம் கூட இருக்காமல் ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட எதெல்லாம் ஆட் பண்ண போகிறோன்னா, ராகி மாவை ஆல்ரெடி நம்ம மணம் வர வரைக்கும் வறுத்து வச்சாச்சு. அது கூட எழுநூறு gram Complan chocolate chocolate flavour வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையும் நல்ல மாவாக இருக்கிறது மாதிரி உள்ள பிராண்டாக பார்த்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவு நல்லாவே சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபேன் காற்றுல நல்லா ராகி மாவை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எழுநூறு கிராம் சாக்லேட் ஃப்ளேவர் காம்ப்ளானை நம்ம இப்போ வறுத்து வச்சுருந்த ராகி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். எழுநூறு கிராம், ஏன்னா வந்து காம்ப்ளானோட அளவு வந்து அதிகமாக, அதோட கம்மியான அளவுக்கு வந்து நான் வந்து ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நேருக்கு நேர் ஆட் பண்ணால் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இப்போ பசங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ எழுநூறு கிராம் காம்ப்ளானுக்கு வந்து ஐநூறு கிராம் ராகி மாவு, வறுத்த ராகி மாவு ஆற வச்சு அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஐநூறு கிராம் வந்து நாட்டு சர்க்கரை, நல்ல தூள் போல் மாவு போல் இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போந்தான் கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியாது பசங்களுக்கு. மெயினாக பசங்க வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து இதை நீங்கள் செய்யுங்க. அப்போந்தான் அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. இது காம்ப்ளான்னு சொல்லி நம்பி குடிப்பாங்க. இப்போ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை அரை கிலோ, அரை கிலோ ராகி மாவு, எழுநூறு கிராம் சாக்லேட் ஃப்ளேவர் Complan, இவ்வளோத்தையும் நம்ம இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போது எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் கண்டே பிடிக்க முடியாது ராகி மாவு Complan கூட ஆட் பண்ணியிருக்கிறது. ஸ்வீட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கட்டும் பசங்களுக்கு கொடுக்கறதுக்குனால நான் அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் பாலில் மில்க் பண்ணி கூட சேர்த்து குடிக்கும்போது எக்ஸ்ட்ராவாக நாட்டு சக்கரை வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது எழுநூறு கிராம், இது ஐநூறு ஐநூறு ஆயிரம், அப்போ ஆயிரத்தி எழுநூறு கிராமுக்குள்ளே பவுட்ரு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாட்டிலில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈர கை வச்சோ ஈர ஸ்பூன் வச்சு எடுத்துடாதீங்க. அப்போந்தான் ஒரு ரெண்டு மாதம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்த பவுடரை வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் பாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஸ்பூன் வச்சு பால் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு செகண்ட் நல்லா கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள். நார்மலாக Complan எப்படி நம்ம பாலில் மிக்ஸ் பண்ண இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஃப்ளேவரும் காம்ப்ளானோட ஃப்ளேவர் மனம் தான் முன்ன நிற்கும். ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கு தெரியவே தெரியாது. பார்க்குறதுக்கு Complan மாதிரியே தான் இருக்கும். மெரூன் கலர்லேயே இருக்கிறதுனால காம்ப்ளான்னு நினச்சி பசங்க விருப்பமாக வாங்கி குடிச்சிருவாங்க. ராகியை வந்து தனியாக நம்ம வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்தா அந்த வெயில் நேரத்துக்கெல்லாம் ராகி வந்து கூழ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி க குடிக்கிறதுக்கு வந்து அடம் பிடிக்கக்கூடிய பசங்களுக்கு இந்த மாதிரி டபுள் கேம் ஆடி நம்ம கொடுத்துர்லாம். இது ரொம்ப நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ராகி மாவு ராகியில் வந்து கஞ்சி வச்சு சில நேரம் இதை மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. ராகி மாவு கஞ்சி, ராகி மாவு புட்டுலாம் சாப்பிட அடம் பிடிக்கக்கூடிய பசங்களுக்கு இந்த வெயில் நேரத்தில் ராகியில் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி காலையில் ஹெல்த் ட்ரிங்காகவும் கொடுக்கலாம். இதை யூஸ் பண்ணியே நம்ம வந்து ஐஸ் செய்யலாம். இந்த பவுடரை நம்ம மிக்ஸ் பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா, ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஐஸ்கிரீம் செய்யலாம், கேக் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோட பெல் பட்டன்.